அனைத்துலக ஆன்மீக அன்பர்களுக்கு அடியேனின் வணக்கம் அடியன் உங்கள் ஜோதிட சேவகன் புருஷோத்தமன் எல்லோரும் எப்படி இருக்கீங்க ரொம்ப நாள் கழித்து நம்ம மீட் பண்ணுறோம் சரிங்களா எல்லாரும் இப்போ என்ன பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நிறைய யூடியூப் சேனல்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜோதிட பலன்கள் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க அடியன் உங்களுக்கு என்ன தகவல் இன்னைக்கு நம்ம சொல்லப் போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா வருகின்ற ஆடி மாதம் சரிங்களா ஆடி மாதம் எல்லோருக்கும் எப்படி இருக்குது அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பகிர்ந்துக்க போகிறோம் ஆடி மசனால என்னங்க ஸோ ஆடி மசன் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க அம்மனுக்கு கூழ் ஊத்துறது சரிங்களா சோ வீடு மாறக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க அப்புறம் நிறைய நோய் நொடிகள்லாம் வரும்னு சொல்லுவாங்க எல்லா இடத்தையும் அக்னி சட்டி எடுக்கிறது சரிங்களா இது மாதிரி விஷயங்கள் தான் வந்து ரொம்ப பிரபலமாகவே இருக்கும் இந்த காலகட்டத்துல பார்த்திங்கன்னா நம்ம யாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுபமான நிகழ்ச்சிக்கு எதாவது செய்ய மாட்டாங்க சரிங்களா எல்லாமே பார்த்திங்கன்னா கடவுள் சார்ந்த ஒரு நிகழ்ச்சியாகவே இது நம்ம போய்கிட்டு இருப்போம் எதனால அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த சூரிய பகவான் அப்படின்றவர் ஆடி மாதத்தில் எங்கே இருப்பார்னு பார்த்தீங்கன்னா சந்திரனோட வீட்டில் இருப்பார் சந்திரனோட வீடுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அன்பர்களுக்கு இது கடக வீட்டில் சந்திர பகவான் இருப்பார் சரிங்களா ஸோ அவர் வீடுலேருந்து பன்னெண்டாம் வீட்டில் போகிறதுனால அது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எப்பவுமே அக்னி தேவை எப்போமே ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா எந்த பொருள் தேவையோ இன்கேஸ் ஒருத்தருக்கு உடம்பு சரியில் வச்சுக்கோங்களேன் என்ன பண்ணுவோம் மருத்துவர் போயிட்டு என்ன விட்டமின் கம்மியாக இருக்குது சரிங்களா எந்த உடம்புல எங்கே பாதிப்பு இருக்குதுன்னு சொல்லிவிட்டு அதற்கான ஒரு மெடிசன் எடுப்போம் பாருங்கள் அது போல் அந்த ஆடி மாதத்தில் சூரிய வெப்பம் பார்த்திங்கன்னா குறைவாக இருக்கும் சரிங்களா எல்லாருக்குமே இது வந்து தான் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை சரிங்களா இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சில விட்டமின்ஸ் சில மினரல்ஸ்லாம் வந்து கம்மியாக இருக்கும் ஸோ சில விஷயங்கள் வந்து பஞ்சபூத சக்திகள் வந்து கம்மியாக இருக்கும் போது அதை நம்ம டெவலப் பண்ணிக்கணும் இதனால வந்து வழி வழியாக பிற்காலத்தில் ஆக்சுவலி கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தராக விற்று வந்திருந்தாங்க முற்காலத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் தீச்சட்டி எடுக்கிறது அது எல்லாமே கொண்டு வந்து வந்திருந்தாங்க ஆக்சுவலி உங்களுக்கு சின்ன ஒரு கதை சொல்லணும் இந்த தீ சட்டி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கிருந்து வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா முற்காலத்தில் இந்த பழங்காலம் இருக்கு பாருங்க அந்த டைம்லலாம் ராஜாவை தவிர மற்றவங்க வீட்டிலலாம் நெருப்புன்றது வச்சுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ரூல் இருக்கு இப்போ எப்படி நம்ம சில கன்லாம் வச்சுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா அது மாதிரி சில விஷயங்கள்லாம் இருந்தது அந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா அரசர்கிட்ட தான் அந்த நெருப்புன்றது பார்த்தீங்கன்னா அரசர்கிட்ட தான் இருக்கும் பொதுமக்கள்கிட்ட இருக்கக்கூடாதுன்னு வச்சுருப்பாங்க எதனாலன்னா இது ரீனு பிடிக்காதவங்க யாராவது என்ன பண்ணுவாங்க அந்த நெருப்பு கொண்டு அந்த அரச மாளிகையோ இல்லை அவங்களுக்கு சம்மந்தமான இடத்துல எல்லாம் நெருப்பு வச்சு அதை அடிச்சிடுவாங்க அப்படின்றதுனால நெருப்பு பொதுமக்கள் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவங்க வீட்டில் சமைக்கலையா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டுருக்கலாம் அதுவும் எனக்கு புரியுது அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பாங்க பாருங்கள் அங்கே உழைச்சி முடிச்சுட்டு ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு இப்போ நம்மலாம் நைட்டு பத்து மணிக்கெலாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம் ஆனால் பொதுவாகவே மக்கள் உழைக்கும் வர்க்கம் சரிங்களா நம்ம விவசாயிகள்லாம் எப்படி சாப்பிட்றோம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணிக்கு ஒரு ஏழு மணிக்கெல்லாம் படுத்துருவாங்க அப்ப இந்த ஆறு மணிக்கு என்ன பண்ணுவாங்க இந்த உரத்தில் பார்த்தீங்கன்னா ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு நெருப்பு மட்டும் மூட்டிட்டு சரிங்களா அது இருபத்தி நாலு மணி நேரமும் அணையாம பாதுகாக்கிறதுக்கு ரெண்டு காவலாளியும் போட்டு வச்சிருப்பாங்களாம் அந்த காவல்துறை என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆறு மணி ஆகிடுச்சுன்னா ஒரு அஞ்சு மணிக்கு ஒரு அக்னி சட்டியில் அந்த நெருப்பை போட்டுவிட்டு ஒரு ஒரு வீடு விளையாடியாக எடுத்துகிட்டு போவாங்களாம் திருவழியாக நெருப்பு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்ட்டு அதுபோல் இந்த வேலைக்கு போயிட்டு வந்தவங்க சமைச்சுக்கு சமைக்கிறதுக்காக எல்லா பாத்திரத்தையும் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்களாம் இங்கே வந்ததும் இப்போ எப்படி நம்ம டேக்ஸ் கட்டுறோம் பாருங்க அதுபோல் அந்த காலத்துலேயே இருந்திருக்கு அப்போ என்ன பண்ணுவாங்க அதுக்கு பதில் கொஞ்சம் பணமோ அவங்ககிட்ட பொருளோ கொடுத்து அந்த நெருப்பை கொஞ்சம் அந்த கங்குன்னு சொல்லுவாங்க பாருங்கள் அதை வாங்கி வச்சுட்டு சமைக்கிற வேலையை பார்ப்பாங்களாம் அது மாதிரி சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த சமைச்சு முடித்ததும் அதெல்லாம் பண்ணுவாங்க திருப்பி முடிச்சிடும் அது சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறமா எல்லாருமே அந்த நெருப்பு அணைச்சிடணும் இதை செக் பண்ணுறதுக்கு ஒரு ஏழு ஒரு டைமிங் கொடுப்பாங்களா அதுக்கப்புறமா ஒருத்தர் வந்து இந்த காவலாளி வந்து எல்லார் வீட்டிலையும் அணைச்சி அடிச்சான்னு செக் பண்ணிட்டு போவாராம் இது காலங்காலமாக நடந்துட்டு இருந்தது இந்த விஷயத்தினால தான் பார்த்தீங்கன்னா இந்த அக்னிச்சட்டியை கையில் கொண்டு போவாங்க அது ஒரு பாரம்பரிய வழக்கமாக கொண்டு வந்தாங்க அப்புறம் சில காலம் கழி கழி என்ன ஆச்சின்னு பார்த்திங்கன்னா அரசர் வந்து கொஞ்சம் டெவலப் ஆகிட்டோம் பார்த்தீங்களா நம்ம அதுக்கு போல் டெவலப் ஆகும்போது ஒவ்வொருத்தரும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஆனால் நம்மளோட பாரம்பரிய மக்கள் இந்த அக்னிச்செட்டியை கையில் கொண்டு போயிருந்தாங்க பாருங்கள் அதை அம்மனுக்கு தான் படைப்பாங்க சரிங்களா அது அம்மன் கோவில் வெளியே தான் வந்து அந்த இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த அக்னிச்செட்டி எரிஞ்சிக்கிட்டே இருக்குமா எப்போவுமே அதை அணையக்கூடாதுன்றதுக்காக அதை பாரம்பரியமாக இப்போ கொண்டு வந்து எல்லா அம்மன் கோவில்லையும் இந்த அக்னி சட்டி அப்படின்ற ஒரு விஷயம் வந்திருக்கு அன்பர்களை அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் யாருடைய லக்னம் ராசி பத்தி நம்ம ஆடி மாதத்துல பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம நெக்ஸ்ட் துலாம் ராசிக்காரர்கள் சரிங்களா துலாம் ராசி மற்றும் லக்னக்காரர்களின் பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாசம் எப்படிங்க இருக்க போகுது அப்படி பார்த்தா துலாம் ராசி எல்லாமே ஒரு கணக்காக இருப்பாங்க சரிங்களா எது நடந்தாலும் அது ஒரு கேல்குலேஷன்ஸ் பண்ணிவிடுவாங்க கால்குலேஷன் பண்ணி இந்த கணக்கு பண்ணி இது நம்மளுக்கு ப்ராஃபிட் வருமா இல்லை லாஸ் வருமா சரிங்களா எந்த ஒரு நபரை பார்த்ததுமே ஒரு ரெண்டு நிமிஷம் பேசினாலே போதும் அவங்க மைண்டில் ஒரு கல்குலேஷன்ஸ் வந்துடும் ஓகே இவங்க நம்மளுக்கு செட் ஆகலாம் செட் ஆக மாட்டாங்களா இங்கே ஒரு நல்ல போஸ்னா இவங்க கூட போகலாமா டிராவல் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கால்குலேஷன் பண்ணக்கூடிய ஒரு நடுத்தரமான சரிங்களா எங்கே ஏற இறங்கி இல்லாமல் நடுத்தரமாக நடந்துக்கக்கூடிய ஒரு ஆன்மீக அன்பர்கள் நம்ம துலாம் ராசிக்காரர்கள் இவங்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி போக போகுது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த துலாம் ராசிக்காரர்கள் இந்த ஆடி மாதத்தில் சரிங்களா அவங்க தானாகவே போய் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அதாவது துலாம் ராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம் எதனால் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களோட உணவு பழக்கங்களை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கணும் சரி பண்ணிக்கணும் இதனால் பார்த்திங்கன்னா அவங்களோட நண்பர்களுக்கு மூலியமாக பார்த்திங்கன்னா தீராத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு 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 நண்பர்கள் கூட சேர்ந்து போயிட்டு ஒரு ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்காக போவார் அப்போ பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் வாய்ப்புகள் மனைவி மனைவி மூலமாக வருமானம் குடும்பம் இன்கேஸ் குடும்பத்தில் ஒரு நம்ம ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன் அது ஒரு ஒரு ஜாக் பட் மாதிரி சரிங்களா டெண்டர் கிடைக்கிறதுக்கான சான்சஸ்லாம் இருக்குது இருக்குது அமைப்புகள்லாம் மற்றும் நண்பர்களால் ஆதாயமும் இருக்குது பாதகமும் இருக்குது சரிங்களா நண்பர் கூட ஒரு லிமிட்டாக வச்சுட்டு ஒரு பிசினஸ்க்காக போயிட்டு வரோம் அப்படின்னா ஓகே அது ஒரு என்ஜாய்மெண்ட்டு மீறி சரிங்களா ஒரு அடுத்த லெவல் போகும்போது அவர் சில விதமான பிரச்சனைகளை இன்கேஸ் அவர் கோர்ட்டு கூட போகலாம் ஜெயிலு கூட போகலாம் ஒரு சின்ன ஒரு தண்டனை கூட அனுபவிக்கிற வாய்ப்புகள் உண்டு இன்கேஸ் யாருக்காவது இந்த ட்ரிங்க்ஸ் பண்ணுற பழக்கங்கள் எதனா இருந்துச்சுன்னா அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க ஸோ அதனால் வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகள் ஏற்படுத்துக்கான வாய்ப்புகள் உண்டு சிக்கன் அறவே கூடாது சரிங்களா துலாம் ரசிக்காரர்கள் சிக்கனை வந்து முழுமையாக தவிர்த்திடணும் அதனால் வயிறு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உபசம் ஏற்படும் ஸோ ஜீரணம் சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது அடுத்து சரி ஓகேங்க துலாம் ராசிக்காரருக்கு வேறு நல்ல விஷயம் என்ன கிடைக்குமானா மனைவி மூலமாக சரிங்களா மனைவியின் மூலமாக சொத்து கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு மனைவிக்கு ஏதாவது சொத்து கிடைக்கணும் ஏதாவது அவங்க சைடில் மனைவி வீடு சைடில் இருந்து ஏதாவது வர வேண்டியது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பங்கு பிரித்து கொடுக்கக்கூடிய அந்த அமைப்பு உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிட்டு இருக்கு உங்கள் நண்பர்கள் மூலியமாக நீங்கள் ஏதாவது கூட்டுத் தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு சரி இது மட்டும் தானே அப்படி பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள் சரிங்களா ஒரு இஎம்ஐ ஸோ ஏதாவது ஒரு பொருளை இஎம்ஐயில் வாங்கிறதுக்கான கடன் கடன் சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனையில் ஈடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்கிறதுனால இஎம்ஐ சார்ந்த பொருட்கள் ஏதாவது ஒன்று வாங்கினீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு ஏற்படும் இவங்களுக்கு என்னங்க சரி பரிகாரம் பண்ணலாம் இது மாதிரி ஒரு அமைப்பில் இருந்துகிட்டே இருக்குது சரி தொழிலில் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா தொழிலில் பார்த்திங்கன்னா நம்ம சூரிய பகவான் இருக்காங்க சரிங்களா சூரியனும் புதனும் இருக்காரு ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நம்ம உயர் அதிகாரிகளால் ஒரு சின்ன ஒரு அழுத்தம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் ஸோ உயர் அதிகாரிகிட்ட போய் பார்த்தோம் அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா சரிங்கன்னு சொல்லிட்டு கோவப்படாமல் கேட்டுட்டு வர்றது ஒரு நல்ல விஷயமா இருக்கும் இது போல விஷயங்கள் எல்லாம் நம்ம சந்திக்கிறோம் சரிங்களா இதுக்கு சொல்யூஷன்ஸ் என்ன பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மணிகண்டன் சரிங்களா மணிகண்டனா யாரு நம்ம ஐயப்பன் ஸோ ஐயப்பன் கோவிலில் இருக்கிற ஐயப்பன் கோவிலுக்கு உங்கள் வீட்டு பார்த்துல இருக்க தனிச்சையாக இருக்க ஐயப்பன் கோவில் அந்த ஐயப்பன் கோவிலில் ஒரு மணி வாங்கி கட்டுங்க இந்த பித்தளையில் வைக்கும் பாருங்க மணி மணி வந்து ஒரு அஞ்சு ரூபா மணியாக இருக்கலாம் பத்து

தன்னுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போறதுக்காக அதை மட்டுமே மைண்ட்ல வச்சுக்கிட்டு அங்கே போய்ட்டு ஒரு மணி ஒன்று கட்டினீங்கன்னா அது உங்களுக்கு அடுத்த ஒரு நிலையை கொண்டு போக ஆரம்பிக்கும் அந்த மணி பார்த்தீங்கன்னா சும்மா ஜஸ்ட் லைக் நம்ம போகிறோம் ஒரு கட்டிட்டு வந்துடும் மணி அப்படின்னு இருக்கக்கூடாது அது அந்த கோவிலுக்கு உபயோகமாக இருக்கணும் சரிங்களா எந்த கோவிலில் போய் கொடுத்தீங்கன்னா அதை அவங்க யூஸ் பண்ணுவாங்க ரெகுலராக அதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண அந்த ஒளி ஒழிக்கணும் அந்த ஒளி ஒழிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த துலாமராசிரியர்கள் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் அடுத்தவருக்கு நிலைக்கு பரிந்துரை பண்ணக்கூடிய ஒரு இடத்துக்கு போய் சேரும் சரிங்களா இது போல விஷயம் விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து நல்ல ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிக்கும் அடுத்து நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து வாக்கிங் சரிங்களா துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நடைப்பயணம் மூலமாக தங்களுக்கு பிடித்த இடங்களுக்கு சரிங்களா நடைப்பயணம் மூலமாக ஒரு கோவிலுக்கு போகலாம் சரிங்களா அது மாதிரி போனீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அடுத்து சினிமா தேட்டருக்கு நீங்கள் போகிறத வந்து அவாய்ட் பண்ணிக்கணும் சரிங்களா சினிமா தேட்டருக்கு போகிறது ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்காக போகிறது மேக்ஸிமம் இந்த மாலில் இருக்குது பாருங்கள் அந்த மால் போகிறத வந்து இந்த ஆடி மாதம் மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க அடுத்த மாதம் நல்லாவே இருக்குது அது அடுத்த மாதம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இதுபோல் அடுத்த தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பகிர்கிறேன் நன்றி